பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அல்லமீன் வந்து ஜெயிச்சிட்டாப்பில் பொம்மி வந்து அங்கேருந்து தப்பிச்சிட்டாங்க. தப்பிச்சு ஓடி போய் மீனாக வந்து மாறிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பொம்மி. ஒரு பக்கம் தமனா அல்லமீன் வந்து ஜெயிச்சிட்டாங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுவரன் உடனே வந்து மாற்று இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது செல்ஃபோன் பின்னாடி தான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல டக்குன்னு வந்து சாப்பிட்டாங்க போல இருக்குது. ஏய் சாவித்திரி வராங்க அந்த இடத்துல. என்ன தமனா இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிதானமாக வராங்க. நான் கொஞ்சம் தேவலாம் தான், இந்த வாட்டி பூஜை வந்து நடந்துருச்சு, இருந்தாலும் நான் ஒன்று அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் காட்டுறாங்க. இந்த பூஜை நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு, இனிமேட்டு எந்த விதத்துலையும் பாட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி தான் சித்தார்த்துலேருந்து வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிலேருந்து எல்லோரும் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொம்மியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல குருஜி வந்து பேசுகிறாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே சித்தார்த்து இங்கே இருக்கிறவங்களாம் எப்படி தெரியுமா இருந்தாங்க, பூஜை செய்ய ஒவ்வொருத்தவங்களும் வந்தவங்களும் அஷ்டலட்சுமியே வந்த மாதிரி இருந்துச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாங்க. எங்கள் பொம்மி அக்கா அப்படி தானே இருப்பாங்க, பொம்மி அக்கா வேணால் போயிருக்கலாம் இந்த வீட்டை விட்டு, ஆனால் என் மனசுக்குள்ளேருந்து என்றைக்குமே நீங்காத இடம் வந்து இருக்குது அப்படின்னு ராணி வந்து சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு ஃபோட்டோக்கு முன்னாடி நிற்கிறாங்க. பக்கத்தில் தான் அந்த மீன் இருக்குது. அந்த மீன் தான் பொம்மின்னு இந்த விஷயம் வந்து தெரியல போல இருக்குது அந்த இடத்துல நம்ம ராணிக்கு, அக்கா இந்த வாட்டி நீ என்னை காப்பாற்றிட்ட, எவ்வளோ போராட்டம், எவ்வளோ பெரிய பேயெல்லாம் வந்து நீ அடக்குன, இதெல்லாம் நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ஆனந்தமாகவும் இருக்குது, நீ இருக்கும்போது நான் எதுக்கு கவலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு கலராக காட்டிக்கிட்டே இருப்பேன், இப்போ எந்த கலரை காட்ட போகிறேங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி, நீ வரக்கூடியதெல்லாம் முன்கூட்டியே சொல்லிட்ட, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாமல் போச்சுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வச்சுட்டு இருக்காங்க நம்ம ராணி. அப்பன்னு பார்த்து கிருஷ்ணவேணி அம்மா வராங்க. அப்புறம் மல்லிகாவும் வராங்க. என்னம்மா நல்லா இருக்கியா? நான் வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுல, அதுக்காக தான் வந்தேன். சரி நாங்கள் திருப்பியும் போகிறோம், ஒரு வாரம் கழித்து திருப்பியும் வரோம் ராணி அப்படின்னு சொல்லும்போது அந்த மீன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது அவங்க அம்மாவை. அம்மா நான் பொம்மிம்மா, என்னை கண்ணை திறந்து பார்க்க மாட்டியாங்கிற மாதிரி தான் ஃபீலிங்காக அந்த மீன் வந்து பார்த்துட்டு இருந்துச்சு அந்த இடத்துல. சரின்னு சொல்லி டாட்டா கட்டிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. மீன் பக்கத்தில் நிற்கும் போது அந்த மீன் வழியாக ஏதோ ஒரு ரெட் கலர் லைட் வந்து எரியுது போல இருக்குது. அது ராணி மேலே பட்டோன்னே பாப்பா அசையிறது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணுறாங்க. என்னது அதுக்குள்ளேயே அசைகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஜன்னல் வழியாக யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க. வேறு யார் கூப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து கொடுத்துட்டு போனாங்களே ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அவங்க தான் வராங்க போல இருக்கு அந்த இடத்துல. கீழே வாங்க கீழே வாங்க, உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கீழே கொடுக்கணும்னு போய் காட்டுறாங்க. ஒரு பக்கம் தமனா, ரகுவரன், சாவித்ரி, மனோ 4 பேர் வந்து ரூமில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அவசரப்பட்டுட்டேம்மா, நமக்குள்ளே சண்டையும் சச்சரவும் என்றைக்குமே வரக்கூடாதுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். தேவையில்லாமல் நமக்குள்ளேயே சண்டையெல்லாம் போடக்கூடாது. இந்த பூஜை நடந்தால் என்ன, இந்த பூஜை நல்ல விதமாக நடந்திருக்கலாம். இன்னும் 10 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே நமக்கான டைம் வந்து கிடைக்காமையா போய்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாவித்திரி, அத்தை நானும் கொஞ்சம் கோவப்பட்டு இது மாதிரிலாம் முடிவெடுத்துட்டேன். அக்கா, இங்கே வீட்டில் என்னென்ன விஷயம்லாம் நடந்திருக்கு தெரியுமா, ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து சாதிச்சிருக்கா நம்ம தமனாங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அந்த இடத்துல நம்ம ரகுவரன் அப்பன்னு பார்த்து இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம், அமைதியாக இருங்கன்னு சொன்னோன்னே சரி அப்புறமேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் ரகுவரன் வந்து யோசிக்கிறாங்க. தமனா எது செஞ்சாலும் ப்ரில்லியண்ட்டாக தான் இருக்கும், எதுக்காக இது மாதிரி சொல்கிறான்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா நீ இப்போதைக்கு ரெஸ்ட் எடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், வாங்க தம்பி நம்ம எல்லாரும் போகலான்னு சொல்லி மனோவாக இருக்கட்டும், சாவித்திரி, ரகுவரன் 3 பேரும் வந்து அங்கேருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ரகுவரன் போகிற மாதிரி போயிட்டு அப்படியே திருப்பி வந்து ரூம்குள்ளே வராங்க. தமனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன தமனா, நீ சாதித்த விஷயத்த சொல்லலாம்ல, இப்போ பத்மநாபனை ராணியை எல்லாரையும் பத்திரமா அமுச்சு வச்சதுக்கப்புறம் இனிமேட்டு இந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். செஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லாட்டி நம்மளால் நிச்சயம் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து பார்த்துக்கவே முடியாது. சித்தப்பா இதை நம்ம எதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நீ சொல்கிறதுலாம் லாஜிக் படி கரெக்ட் தான், ஆனால் இந்த விஷயத்தை நீ எப்படி தான் சமாளிக்க போகிற, எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. நீ வந்து ரொம்ப போராடி இருக்க, பொம்மியை வந்து ஆவியை வந்து அமுச்சு வச்சிட்ட, அதுவே எவ்வளோ பெரிய சாதனை. அதை சொன்னால் பரவாயில்ல நல்லா தானே இருக்கும், நிச்சயம் இது சொன்னால் நல்லா தான் இருக்கும். ஆனால் சாவித்திரிக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. எல்லா கதையும் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஒட்டு மொத்தமாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கீழே இருக்கிற மந்திரவாதிங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீ கேட்ட மாதிரி வந்து பொம்மையை நாங்கள் பத்திரமா அனுப்பிச்சி வச்சிட்டோம், எங்களுக்கு அந்த மீனை வந்து எடுத்து கொடுத்தோம்னா அப்படின்னு சொல்லும்போது தரேன், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், எங்கள் மாமா வந்து அமுச்சு வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நாளை காலையில் உனக்கு மீன் தரேன், அதுக்கு இதுக்கு என்ன தமனா சம்மந்தம், திருப்பி முதலேருந்து சொல்ல வரியா அப்படின்னு சொல்லி அவங்க கோவத்தமாக பேசுகிறாங்க. நீங்கள் கோவப்பட்டு பேசி ஒரு பலனும் இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் எடுத்தோன்னே வந்து வாங்கிட்டுலாம் போக முடியாது, அதுக்கு 1000 விஷயம் வரும், நான் ஒரு திட்டத்தை சொல்கிறேன், அந்த திட்டத்தை கேட்டுட்டு பேசுங்கன்னு சொன்னோன்னே திட்டத்தை வந்து சூப்பராக வந்து சொல்லிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல சைலண்ட்டாக. இதை கேட்டோன்னு வந்து ஓகே தமனா, நீ செஞ்சால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும், பிளானில் ஒன்றை விட்டால் வேறு யாருமே போட முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த மந்திரவாதிங்க வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. தமனா எப்படி தமனா உன்னால் மட்டும் உன்னோட பெஞ்ச் மார்க்குன்னு சொல்லுவல்ல அடிக்கடி, அந்தளவு வந்து திட்டத்தையும் பிளானையும் போட்டுட்ருக்க. ஏன்னா இத்தனை நாளாக நம்ம தோற்றுக்கிட்டே இருந்திருக்கோம், அந்த தோத்த வெறி தான் என்ன இன்னைக்கு ஜெயிக்க வச்சிருக்கு, இனிமேட்டு நமக்கு கவலையே இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் தமனா, எத்தனை நாள் பொம்மையை நினச்சி நம்ம நைட்டு பகலாக தூங்காமல் இருந்திருப்போம், பொம்மைக்கு ஒரு முடிவு கட்டியாச்சுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட்டில் எல்லோரும் நிம்மதியாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாவித்திரியும் நம்ம மனமும் தன்னந்தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தமன்னா இப்படியெல்லாம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல. என்னம்மா இப்படி பண்ணிட்டா, அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாண்டா இருக்கணும், ரொம்ப வந்து திமிருக்காரியாக இருக்கா, இன்னொன்று அவன் நினச்சது தான் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா, அவளும் கடுமையாக தான் வந்து போராடுறா, இருந்தாலும் நமக்கு வெற்றி கிடைக்க மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. ஒரு பக்கம் ராணி வந்து ரூமில் இருக்கிறப்ப, நான் உனக்காக சூப்பரான watch வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த watch வந்து கட்டணும்னு வச்சுக்கேன், எல்லாமே உனக்கு அப்டேட்டாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும் சரியான்னு சொல்லி watch வந்து கட்டுறாங்க அந்த இடத்துல. என்ன எதுக்கு எடுத்தாலும் வந்து இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்க, பால் உனக்காக தானே எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, உன்ன மாதிரி காரியவாதிக்கிட்ட நான் எப்படி நடந்துக்க முடியும், நான் இப்படி தான் நடந்துக்க முடியும், இன்னும் 7-8 மாதம் எப்படா சமாளிக்க போகிறோன்னு தெரிலையேங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க. கோவப்படாத ராணி, இந்த பாலை வச்சு இது மாதிரி பண்ணேன்னு வாட்ச் பக்கத்தில் நிற்கிறாங்க, இதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெள்ள தெளிவாக சொல்லுது. பாத்தியா, ஏய் என்னையா உன் வாய்ஸில் வந்து இந்த watch வந்து பேசிகிட்டு இருக்கு, இதெல்லாம் சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நீங்கள் கோவப்படுறீங்க, நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்னு அந்த watch வந்து சொல்லுது. நான் ஒன்றும் கோவப்படலையா, உன் குரலை கேட்க கேட்க தான் இது மாதிரி ஆகுது. உடனே வந்து புராண காலத்து கதையெல்லாம் படிச்சின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சித்தார்த்தோட வாய்ஸில் வந்து அந்த watch வந்து பேசிகிட்டு இருக்கு போல இருக்குது. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த வாட்சை தூக்கி போட்டு உடைக்க போகிறேன்னா பாரு, நீ வந்து பேசுகிறதே எனக்கு பிடிக்காது, இதில் நீ பேசுகிற ரெக்கார்ட் பண்ண எல்லாத்தையும் வந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, பொம்மி என்னென்ன செய்யணும்னு நினச்சாலும் அதே தான் நீயும் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அவள் இதே மாதிரி நிலமையில இருக்கிறப்ப புராண காலத்து கதையெல்லாம் படித்து ரொம்ப சூப்பராக வந்து பாப்பாவை வந்து பார்த்துக்கிட்டா, அதே மாதிரி தான் நீயும் படித்தா நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். பாப்பாவை நல்லபடியாக பார்த்துப்பல்ல, சரி சரி நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ஆனால் அதுக்குன்னு நீ ஓவராக திமுறா நடந்துக்காத, லைட்டான எனக்கு தூக்கம் வருது, அப்போ தான் எதுவாக இருந்தாலும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது லைட்டை வந்து அணைச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா இவனை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. இத்தனை நாளாக வரைக்கும் எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருந்தாப்புல, ஆனால் இப்போ இப்படியெல்லாம் பேசுறியா, உன்னை என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ராணி வந்து க்யூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரகுவரன், மனோ, சாவித்திரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தமனா வாய்ஸில் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. அது தமனா மாதிரியே தெரில. எல்லாரும் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லும்போது ரூமை விட்டு எல்லாரும் வந்து வெளில வராங்க. பார்த்தா ஆப்போசிட்டில் வந்து ஒரு கருப்பு உருவத்தில் பின்னாடி மட்டும் தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல ஃபேஸ் வந்து அந்த பக்கம் இருக்கிறனால யார் என்ன எதுன்னு தெரில. அப்படியே சிரிக்கிற குரல் சத்தம் மட்டும் தான் கேட்குது. இதை பார்த்தோன்னு வந்து 3 பேரும் பயப்படுறாங்க. யாராடா இருக்குங்கிற மாதிரி சாவித்திரிக்கும் மனோவுக்கும் ஒரு யோசனை. ஆனால் இது வந்திருக்கிறது பொம்மிங்கிற மாதிரி நினச்சி வந்து அந்த இடத்துல நம்ம ரகுவரன் வந்து நினைக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் தமனா தான் இது மாதிரி கெட்டப் போட்டுட்டு இத்தனை நாளாக வந்து பொம்மி வந்து கலாச்சிக்கிட்டு இருந்தால, அதனால அவள் கெட்டப்பை நான் போட்டிருக்கேன்னு மேபி வந்து தமனா வந்து சொல்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.